2015 தான் டாஸ்மாக்குக்கு எதிராக அப்போ ஆட்சியில் ஜெயலலிதா இருக்காங்க. அவங்கள விமர்சனம் செய்து ஒரு பாடல் அது. அது அவங்கள விமர்சனம் செய்கிறதுங்க நோக்கம் இல்லை, அதுக்கு மேலே பாதிக்கப்பட்ட மக்களோட குரலாக அந்த பாடல் எழுதப்பட்டு பாடப்பட்டது. அது வந்து ஒரு சாஃப்டான டோனில் தான் அது பாடுனது அது. ஆனால் அதில் அரசியல் விமர்சனத்தின் காரணமாகவும் அவங்க பயன்படுத்தப்பட்ட பாட்டு அவங்கள ரொம்ப ஒரு டேமேஜ் பண்ணுறதா ஒரு டெஃபமேஷனாக அவங்க கருதுனாங்க. அதை அதுக்காக வழக்கு போட்டு 124A போட்டாங்க. அது எல்லோருமே கண்டித்தாங்க. இதுக்கு போய் தேச துரோகமா அப்படின்னு சொல்லி அந்த கலைஞர் தான் முதல்ல கண்டித்தார். அதுக்கு பிறகு விஜயகாந்திலேருந்து EVKS Elangovan உட்பட எல்லாருமே, தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல அவங்க பிஜேபியில் பொறுப்பில் இருந்தாங்க இல்லையா, அங்கே வந்து இதை கண்டித்தாங்க. அப்புறம் பாடின ஆள் யார், அவனோட அரசியல் பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இல்லை இல்லை அப்படிலாம் பாடியிருக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க வித்ரா பண்ணிக்கிட்டாங்க. அப்படி பாடின பாட்டு தான் இது. ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊற்றி கொடுத்த உத்தமிக்கு போய சில்ல உல்லாசம். ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊற்றி கொடுத்த உத்தமிக்கு போய சில்ல உல்லாசம். இட்லி ஒத்த ரூபா, கக்கூசு 5 ரூபா, பாட்டில் தண்ணி 10 ரூபா, படிக்க ஃபீஸு லட்ச ரூபா, நீ வாழ வச்ச தெய்வம்னு கூவலன்னா கொன்னுருவா. படிக்க விடாம ஸ்கூலை மூடுறான், குடிக்க ஒயின் ஷாப்பை கோயில் ஆண்ட துறக்குறான், மாசம் ஒரு நாதான் மண்ணெண்ண ஊத்துறான், இந்த நாசமத்தை கடையை மட்டும் மிட் நைட்டில் தான் சாத்துறான். இன்னும் வேறு சில சரணங்கள் உண்டு. அப்படி எழுதப்பட்ட பாட்டு இதற்கு தான் வழக்கு 124A.
இப்போது 2015 அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மதுவினுடைய கொடுமையை வந்து நீங்கள் பாடினாலும் கூட இதுவரைக்கும் Tamil Nadu டில் வந்து ஒரு பெரிய மாற்றம் நடந்துடல. ஆட்சிகள் மாறி மாறி வரும். இப்போ இன்னும் சொல்லப்போனால் இந்த காலம் வந்து ரொம்ப உச்சத்தில் இருக்குது. சமீபத்தில் நம்ம வந்து ஒரு 60-70 பேருக்கு மேலே ஒரு துயர சம்பவத்தை நம்ம வந்து பார்த்துருக்கோம் இல்லையா? உங்களுக்கு கள்ளச்சாராய மரணங்களை நம்ம பார்க்குறோம் இப்போ.
ஆமாம், மரக்கானா இப்போ கள்ள
ஆமாம், இப்போ வந்து மக்கள் கலை இலக்கியத்தினுடைய சிந்தனை போக்கு வந்து நிச்சயமாக இது அதிமுக ஆட்சி திமுக ஆட்சி அப்படிங்கிற சார்பு இல்லை தானே?
இல்லை,
கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ திமுக ஆட்சிக்கு எதிராக இந்த மதுவிலக்கு பாட்டை நீங்கள் கட்டியிருக்கீங்களா, இல்லை உறக்க பாடுறீங்களா, இல்லை அரசியல் சார்பில் கொஞ்சம் மென்மையான போக்கை எதிர்கொள்றீங்களா?
பாடிருக்காங்க. இல்லை, நாங்கள் அரசியல் சார்பு கொண்டவர்கள் தான். அது எப்படின்னு சொன்னாக்கா, அக்கார்டிங் டு the issue. இப்போது மத்தியில் பிஜேபி ஆட்சியில் இருக்குது. அது அரசமைப்பு சட்டத்தை நீக்கிவிட்டு மனு சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப டேஞ்சரானது. அந்த வகையில் இந்த ஆட்சி நீடிக்கக்கூடாது. இன்னும் பல காரணங்களுக்காக இந்த ஆட்சி நீடிக்கக்கூடாது. சொல்லப்போனால் கார்ப்பரேட் சப்போர்ட்டிவாக இருக்குது. அதில் கார்ப்பரேட்டில் ஒரு குறிப்பிட்ட அம்பானி, அதானி, அகர்வால் இது மாதிரி வந்து அதை கிரானிக் கேபிட்டலிசம்னு சொல்கிறோம். அதை என்டார்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆட்சி இருக்குது. அது அகற்றப்படணும். காவி அப்படின்னு சொன்னாக்கா இந்த மனுசாஸ்திரம், சனாதனம், இதை வந்து கட்டிப்படுத்தணும், கொஞ்சம் குறைஞ்சிருக்கக்கூடியது திரும்ப ரீட்டைன் பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு கட்சி இருக்குது. அதனால் இதை அகற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு யாரெல்லாம் ஒன்று சேர்றாங்களோ அவங்க கூட நம்ம சேர்ந்து பயணிப்போம் என்பது வகையில் நாங்கள் அரசியல் சார்பு தான். அதில் காங்கிரஸ், திமுக, சிபிஐ, சிபிஎம், விசிகா உள்ளிட்ட இந்த கட்சிகள் எல்லாம் ஒரு அணியத்தில் இருக்கிறாங்க. அவங்க கூட நாங்கள் சேர்ந்து போகிற அளவுக்கு நாங்கள் பெரிய அளவுக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது. இருந்தாலும் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற அளவுக்கு கிடையாது. அவங்க அந்த எலக்டாரல் அந்த டொமைன்லேயே ரொம்ப காலமாக பயணிச்சிருக்காங்க. அவங்க டிசர்வ், தகுதி உள்ளவங்க. அவங்களால அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். சரி, நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு தான் டெசிஷன் எடுத்தோம். இது அரசியல் சார்பு தான். ஆனால் அதுக்காக நாங்கள் மக்களுக்கு சார்பாக தான், அரசியல் சார்பே மக்கள் சார்பில் இருந்து தான் அதை நாங்கள் தீர்மானிக்கிறோம்.
ம்
மக்களுக்கு ஒரு சேஃபான ஒரு சூழல் வேணும்னாக்கா சேஃபான ஒரு ஆட்சி வேணும் என்கிற வகையில் இந்த சார்பு. ஆனால் குடி இந்த மாதிரி விஷயத்தில் மக்களுக்கு சேஃபாக இல்லை, அது எந்த ஆட்சியாக இருந்தாலும். அதிமுக எம்ஜிஆர் தான் டாஸ்மாக் கொண்டு வந்தார். அதுக்கு அடுத்தது இவங்க ஜெயலலிதா. இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியும் டாஸ்மாக்கை கண்டினியூ பண்ணுது. நாங்கள் மக்கள் சார்பிலேருந்து பார்த்தோம்னு சொன்னாக்கா இது விமர்சிக்கக்கூடியது, இது அகற்றப்பட வேண்டியது என்கிற வகையில் அவங்களே சொன்னாங்க இல்லையா தேர்தல் அறிக்கையில், திமுகவை நாங்கள் ஒரு வருஷத்தில் நாங்கள் குறைச்சிட்றோம் அப்படின்னு சொல்லி மூடிடுறோம், படிப்படியாக மூடிடுறோம்னு சொல்லி அது நடைமுறையில் வந்து ஒரு 500 கடை மூடினாங்க.
ம் மெல்ல மெல்ல மூடிடுறோம்,
கடை எண்ணிக்கை மேட்டர் இல்லை, வருமானம் கூடிக்கிட்டே இருக்குது. இதுக்கு விலைவாசியெல்லாம் அவங்க காரணம் சொல்லுவாங்க, கூடிக்கிட்டு இருக்குது. அதை விட கல்ச்சுரலாக பண்பாட்டு ரீதியாகவே குடி என்பது ஒரு பண்பாடாக ஒரு இதாக செட் ஆகிடுச்சு, அது நார்மலைஸ் ஆகிடுச்சு.
எல்லா நிலையிலும் குடி கொண்டு வரணும்.
அதுதான் ரொம்ப முக்கியமானது. அது
அது வந்து ரொம்ப சமூகத்துக்கு எதிரானது.
ரொம்ப கேடானது. அது அது வந்து ஆரம்பத்திலேருந்து அது தனியார் நடத்தின விற்பனை ஒயின் ஷாப்லேருந்து அரசே ஏற்றுக்கொண்டு நடத்தினது.
ஆமாம்.
அது ஆட்சிகள் மாறினாலும் இப்போ கல்ச்சுரலாக என்ன ஆச்சுனாக்கா சாராயம் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடையாது, மது இல்லாமல் போதை இல்லாமல் ஒரு லைஃப் கிடையாதுங்கிறத எல்லாரும் கொண்டு வந்து நீங்கள் நார்மலைஸ் பண்ணிட்டீங்க.
ம் ம் ம்
பண்ணிட்டு இப்போ என்ன செய்றீங்கன்னாக்கா படிப்படியாக தான் குறைக்கணும், அல்லது போதை இல்லாமலாம் இருக்க முடியாதுங்கிறத நீங்களே உருவாக்குனதுக்கு இப்போ நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுறீங்க. அது நீங்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்குனதுன்னு சொல்கிறேன். நீங்கள் அப்போயிலேருந்து அதை ஸ்ட்ரிக்டாக நீங்கள் இல்லாமல் பண்ணீங்கன்னு சொன்னால், அல்லது அதோட பக்க விளைவு கள்ளச்சாராயமாக அல்லது வேறு ட்ரக்ஸ் எல்லாம் உள்ளே நுழையுதுன்னா அதில் ஒரு அரசு எடுக்க வேண்டிய ரோல் அதை யாருமே செய்யலை. அதை இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ என்ன கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க எப்படிங்க திடீர்னு ஒழிக்க முடியுமான்னாக்கா, நீங்கள் பண்ணி வச்ச வேலைக்கு படிப்படியாக தான் குறைக்க முடியுமா ஆகுது. ஆனாலும் முழு மதுவிலக்கை நோக்கி நீங்கள் போகணுங்கிறதான் சொல்கிற மாதிரி இருக்குது. நாளைக்கே ஒரு ஆர்டர் போட்டு பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க, அதை நார்மலைஸ் பண்ணிட்டீங்க. இதை நாளைக்கே நிப்பாட்டினாக்கா என்னென்ன விளைவுகள் வருங்கிறது நமக்கும் தெரியுது. அது
ஒரு பாசிச சித்தாந்தத்துக்கு எதிராக அணி திரள்ற போது திமுகவோட, மதிமுகவோட, விடுதலை சிறுத்தைகளோட, இடதுசாரி அமைப்புகளோடலாம் நீங்கள் சேர்றது மக்கள் கலை இலக்கிய கழகம், ஒன்றும் குழப்பம் கிடையாது.
ஆமாம்,
ஆனால் அதே நேரத்தில் மக்கள் விரோதமாக இருக்கிற, மக்கள் விரோத தீங்கு இழைக்கக்கூடிய மதுவிலக்குக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் அதை எதிர்க்கிறீங்க.
சட்டங்களோ திட்டங்களோ இம்போஸ் பண்ணாக்கா நிச்சயமாக
அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேரடியாக ஒரே ஒரு நிலையில தான் மதுவிலக்கு மட்டும்தான் உங்களுக்கு திமுகவை எதிர்ப்பீங்களா, இல்லை மற்ற நிலையிலெல்லாம் எதிர்ப்பீங்களா?
ஏற்றிருக்கமே. இப்போ உதாரணத்துக்கு
இப்போ வந்து குறிப்பாக Tamil Nadu முழுக்க அவங்க வந்து கும்பாபிஷேகம் நடத்துகிற, குடமுழுக்கு நடத்துறதுல ரொம்ப ஆர்வம் செலுத்துகிறாங்க.
ஆமாம் ஆமாம்
பழனியில் ஒரு பெரிய மாநாடு நடத்துகிறாங்க.
ஆமாம், கந்தர் சஷ்டி கவசத்தை
இப்போ இதெல்லாம் கூடாதுன்னு நான் இந்த இதில் வைக்கல.
எங்களோட கண்ணோட்டத்தின்படி அதை பற்றி உங்களோட பார்வை என்னன்னு நான் சொல்லிடுறேன்.
உங்கள் கண்ணோட்டத்தின் நிலையில ஒரு பார்வை என்ன?
நான் அதாவது டாஸ்மாக்கை படிப்படியாக மூடுவேன்னு சொல்லி அதில் வந்து ஒரு முன்னேற்றம் இல்லை, போதிய அளவுக்கு வேகம் இல்லை என்கிற உடனே அப்போயே பாடணும். அந்த பாட்டு தான் கட்டிங் போத கஞ்சா போத காளான் போத ஹெராயின் போத ப்ரௌன் சுகர் தின்னர் போத பேராசெட்டமோல் ஃபெவிகால் போத அதிபர் போத சாதி போத காவி போத அதிபர் போத ஆமக்கறி போத அத்தனையும் ஒழிக்கலன்னா சமூக நீதியும் ஆகிடும் போத. அப்படி ஒரு பாட்டு. போதை இல்லா Tamil Nadu டை பார்க்க முடியுமா, திராவிட மாடலில டாஸ்மாக கூட்ட முடியுமா, சரக்கு வித்து கவர்மெண்ட நடத்த வேணுமா, சரக்க வித்து கவர்மெண்ட நடத்த வேணுமா, தேர்தல் அறிக்கையிலே சொன்னதெல்லாம் காகிதம் தானா, வெறும் காகிதம் தானா அப்படின்னு அது ஃபுல் சாங். அது நிறைய சரணங்கள் உண்டு. அப்படி பாட்டு பாடினது. அது 2022 ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி அந்த பாட்டை பதிவேற்றம் பண்ணணும். அதுக்கு பிறகு இங்கே உறையூரில் ஒரு 3 கடை மூடணும்.
ம்.
எங்களுடைய போராட்டத்துக்கு மூலம் 3 கடை. அப்போ ஒரு பாட்டு ஒன்று நம்ம ஒரு இளைஞர்கள் பாட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தம்பி ஒன்று எழுத சொல்லி நாங்கள் அதை சப்போர்ட் பண்ணி எழுதி அதுவும் பாடலாக வெளியில் வந்துச்சு. அது வந்து அது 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 ஒரு பாட்டு வந்துச்சு. அது அப்படி 2 பாட்டு நம்மளுடைய முயற்சியில் இந்த இப்போ சிட்டிங் திமுக அரசுக்கு எதிராக நம்ம பாடி வந்திருக்குது.
திமுக அரசை எதிர்த்து தோழர் உங்கள்கிட்ட இந்த இடத்துல ஆ
அது இது இல்லாமல் நீங்கள் கேட்டீங்க இல்லையா, டாஸ்மாக்கு மட்டும் இல்லை, 12 மணி நேர வேலையை
ஆ
இன்வெஸ்ட்மெண்ட்டை வரவேற்கிறாங்கிற பேரில், அவங்கள நம்ம திருப்திப்படுத்துகிறங்கிற பேரில் 12 மணி நேரத்தை நார்மலைஸ் பண்ணுறதுக்காக அவங்க சட்டம் கொண்டு வந்தாங்க.
அதை பிறகு பின்வாங்கிட்டாங்களே.
அது வந்து அவங்களுடைய யூனியனை எல்பிஎஃப்ஏ அதை எதிர்த்தாங்க. அதை அதனால் அதை பின்வாங்கினாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். Tamil Nadu முழுக்க மக்கள் கலையில் கிடக்கும் எங்களோட சேர்ந்த எங்களுடைய தோழமை அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். அப்போ அதை எதிர்த்திருக்கோம். இன்னொன்று, கார்ப்பரேட் திட்டங்கள் வர்றதுக்கு பரந்தூரோ அல்ல வேறு சில திட்டங்களுக்கோ லேண்டு கன்சாலிடேஷன் ஆக்ட்னு கொண்டு வந்தாங்க. அது வந்து நிறுத்தி வைப்பதற்கு அதில் தோழமை கட்சிகளே எதிர்த்தாங்க. நாங்களும் எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இப்போ அது ஆக்டிவேட்டில் இல்லை, அதை அவங்க நிறுத்தி வச்சுருக்காங்க. இது ரெண்டு. அப்புறம் இப்போது திராவிட மாடலில் கந்தர் சஷ்டி கவசத்தை இந்து அறநிலையத்துறையில் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்துக்களோட ஓட்டில் வாங்கணும்னு சொன்னாக்கா அவங்களோட ஆன்மீக தேவையை நிறைவு செய்யணும், பக்தி உணர்வை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும், தேவையா அஃபயர் தேவையை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும்னு அவங்க நினச்சிக்கிட்டு, அதனால் அதுக்கு கோயில் கும்பாபிஷேகம் அதுக்கு நிதி ஒதுக்கிறது, கடைசியாக என்ன ஆகி போச்சுன்னா முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறது அப்படின்னு அவங்க போகிறாங்க.
ம்.
தந்தை பெரியாரை ஆதரித்தவங்க அவருடைய சமூக நீதி கொள்கைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் இதுக்காக தான் ஆதரித்தாங்க. அதில் முக்கால் வயசு பேர் சாமி கும்பிடுறவங்க, சாமி கும்பிடுறவங்களே தந்தை பெரியார் அவர் வந்து கடவுள் மறுப்பாளர் நாத்திகர், ஆனால் அவருடைய சமூக நீதி கொள்கைக்காக ஆதரித்தாங்க. நீங்கள் அதைத்தான் கன்சிஸ்டண்ட்டாக கொண்டு போகணும். நீங்கள் சரி இந்துக்கள் ஓட்டை இவங்க பிஜேபி அவங்க அறுவடை செஞ்சிருவாங்க, அதனால் அதை நம்ம தக்க வைக்கணும்னு சொல்லி தப்பு தப்பாக பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இதுதான் எங்களோட கருத்து. அது இது தேவையில்லாத வேலை. அது இதில் மோடியே தோத்துட்டாருன்னு ஒரு பாட்டு போட்டோம். ராமரை நம்பினார், ராமர் இவருக்கு வெற்றியை தேடி கொடுக்கல.
புல்வாமாவா போன தேர்தல்
ஆமாம், அந்த பாட்டு தான் அது. இல்லை இப்போ கந்த சஷ்டி கவசத்துக்கே பாட்டு எழுதியிருக்கோம். நான் சொல்கிறேன் நான் இப்போ இல்லை அங்கே வந்து இவரே தோக்கடித்தார. உத்தரப்பிரதேசத்தில் அவங்க சீட்டு இழந்திருக்காங்கல்ல. ஆமாம், அயோத்தி அவ்வளோ பெரிய கோயில் கட்டி அதுக்கு பெரிய அளவுக்கு விளம்பரம் பண்ணி மோடியே அந்த இதில் மூலஸ்தானத்தில் உட்காந்து பிரான் பிரதிஷ்டா பண்ணார்.
அயோத்தியிலேயே.
அதில் பிராமின்லாம் முறைச்சாங்கன்னு வச்சுங்க, இந்த ஆள் வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டாங்க, நான் இந்த ஆள் வந்து உள்ளே உட்காந்தா நான் வரமாட்டேன்னு 4 சங்கராச்சாரியர்கள் அந்த விழாவையே வந்து அவங்க நிராகரித்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க இது பண்ணிட்டாங்க, அந்த தீட்டு கழிப்பெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ ராமர் அப்படியெல்லாம் ரிஸ்க் எடுத்து பண்ணார். ஆனால் ராமர் அவருக்கு சீட்டை கொடுக்கல. அதனால் பக்தியின் மூலமாக ஓட்டு வாங்கிடலாம் என்பது மோடி விஷயத்திலே பலிக்கலை, ராமர் விஷயத்திலே அது பலிக்கலை. எதுக்கு முருகன் எடுத்துக்கிட்டு வீணான வேலை? அதை விட முக்கியமானது என்னன்னாக்கா, அப்போ தான் சண்டாளன் ஒரு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
சண்டாளன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதினு. அப்போ சண்டாளனா என்னங்கிறத அதுக்கப்புறம் தான் ஆய்வு பண்ணாக்கா, சண்டாளங்கிறது வேற ஒன்றும் இல்லை, 4 வர்ண கோட்பாட்டை ஒத்துக்கொள்ளாதவர்கள் அவங்க தான் பஞ்சமர்கள்.
அந்த வர்ணாசிரம கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ள அவங்க ஃபைட் பண்ணவங்க அவங்கெல்லாம் வாரியர்ஸ் அவங்கெல்லாம். அதுதான் உண்மை, அதுதான் சண்டாளன். அப்போ சண்டாளன் சண்டாளன் என்பது பஞ்சமர் என்கிற சாதி, இந்த வர்ண கோட்பாட்டை மறுத்தவர்களை வந்து சொல்லக்கூடிய இது அது அப்படின்னு சொல்லி அதை சண்டாளன் கருணாநிதினு சொன்னதால் அது போயிட்டு இருக்குது. இப்போ கந்தர் சஷ்டி கவசத்தில் என்ன வருதுன்னு சொன்னால், காக்க காக்க கனகவேல் காக்கலை, அதில் தாண்டியர்களும் சண்டாளர்களிடமிருந்தும் காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்த கனகவேல் வரணுங்கிற மாதிரி வருது. காக்க காக்கன்னு சண்டாளர்களிடமிருந்து எங்களை காப்பாற்றுவதற்கு இந்த வேல் வரணும்னு சொல்கிறதுல இருக்குது. அது அதை படித்து பாட்டு தான் அதில் வந்து எழுதியிருக்கோம். அதில் பாட்டு என்ன பண்ணால், காக்க காக்க கனகவேல் காக்க கந்தர் சஷ்டி சொல்லு கழகத்தை காக்க அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கோம். இப்போ யூடியூப் ஒத்திசைவு என்கிற ஒரு யூடியூப்பை நாங்கள் தொடங்கி ரெண்டாவது பாட்டாக அது வந்திருக்குது. அதனால் நாங்கள் விமர்சனம் பண்ணுறோன்னு சொல்கிறோம்.
ஓகே.
அதாவது இந்த குறிப்பிட்ட அரசியல் காரணங்களுக்காக திமுகவோடு காங்கிரஸ் கூட நாங்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணுறோம். ஆனால் அதே சமயத்தில் தப்பு இதை மக்கள் நிலையில இருந்தால் ஒவ்வொரு விஷயத்தை பார்ப்போம். மக்கள் நிலையிலேருந்து பார்க்கும்பொழுது 12 மணி நேர வேலை சிக்கலானது, லேண்டு கன்சால்டேஷன் ஆக்டு தப்பு, அதே போல் டாஸ்மாக்கு தப்பு. இப்போ கந்தர் சஷ்டி கவசத்தை பள்ளிக்கூடத்து பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்கிற நீங்கள் இந்த இம்போசிஷன் தப்பு. இப்படி நாங்கள் எதுக்கிறது எதிர்ப்போம்.
இப்போ ஒரு கேள்வி தெரிஞ்சுக்கிறக்க, அந்த உங்களுடைய பாடலில் வெவ்வேறு போதை இருக்குது, அதில் ஆம போதைன்னு ஒன்று வருது, அது என்ன வித்தியாசமான போதையாக இருக்கு?
அது இளைஞர்களை கவ்வி கொண்டிருக்கக்கூடிய போதைகளில் முக்கியமானது டாஸ்மாக் போதையெல்லாம் அது ஒரு மிடில் ஏஜ் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு. பசங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதான் நான் சொன்னேன், அந்த பேராசெட்டமால் ஸ்கூலுடைய கடைசி பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு அந்த இதில் ஃபெவிகாலில் கொளுத்தி விட்டு தின்னரு இப்படி மாதிரி முக்கியமான போதை வந்து அவங்கள மிஸ்கைட் பண்ணக்கூடிய அரசியல். அதாவது சினிமாவில் வந்து நடக்காத ஒரு விஷயத்தை ஒரு ஹீரோ அடிச்சாரா 100 பேர் போட்டு தள்ளுவார் செய்வார்ல, அது ஒரு போதை தானது, அது ஃபேக்ட் கிடையாது இல்லை அது. அப்படி அரசியலில் இவர் தப்பாக சினிமா மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கார் அரசியலை.
எவரு?
அவர் தான் சீமான ஒரு அதிபர், சந்தேகமே கிடையாது. ஆமக்கறிங்கிறத நம்ம ஒன்றும் சொல்லல, அவர் தான் சொன்னார். நாங்கள்
இப்போ நான் தோழர், நான் இந்த இடத்துல இடையெடுக்கு மன்னிக்கணும். நீங்கள் அதை வந்து ஒரு போதையாக பார்க்குறீங்க, ஏன் அதை ஒரு தமிழ் தேசிய அரசியலை ஏன் நீங்கள் அதை சொல்லக்கூடாது?
ஆமாம்
இந்த நிலம் சார்ந்த ஒரு அரசியலே அவர் முன்னெடுக்கிறாரு, அதே நீங்கள் ஒரு ஆரோக்கியமாக நீங்கள் பார்க்கக்கூடாது?
தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்
ஒரு தேசிய இனம் வந்து விடுதலை பெறுவது மொழியால், பண்பாட்டால், வாழ்வியல்ல அப்படி விடுதலை பெறுவதும் அதன் மீது செலுத்தப்படுகின்ற ஆட்டோகிராசி, முக்கியமாக இன்றைக்கி கார்ப்பரேட் காவி ஃபாசிசம் மாநிலங்களோட உரிமையை பறிக்குது என்கிற வகையில், மாநில உரிமையை பறிக்குது, மாநிலங்களோட வாழ்வாதாரத்தை அழிக்குது, விவசாயத்தை அழிக்குது அப்படிங்கிற வகையில் நம்ம ஃபைட் பண்ணுறோம் தப்பா.
ம்
ஆனால் இவர் எந்த வகையில் அதுக்கு எதிராக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காரு?
இவர் இந்த சென்னைக்கு பக்கத்தில் அதானுடைய நிறுவனம் வந்திருக்குது. அது நான் தேர்தல் நிற்கிறது நின்று அதுக்கு எதிராகலாம் ஃபைட் பண்ணுவேன் அப்படின்னு. இப்போ அது வந்துருச்சு. என்ன ஃபைட் பண்ணியிருக்காரு? அல்லது ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு அதில் எங்களுடைய அமைப்பை சேர்ந்த மக்கள் அதிகாரத்தை சேர்ந்த தோழர் ஒருத்தவர் அவர் இறந்திருக்கார். அவர் அப்படி ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை கன்சிஸ்டண்டாக அதை நீக்கும் வரை, அகற்றும் வரை, எவ்வளோ பேர், எவ்வளோ லட்சம் பேர், இப்போ நீங்கள்லாம் வந்து பர்சன்டேஜ் ஆஃப் எங்களுடைய எண்ணிக்கைனா ரொம்ப குறைவு. நீங்கள் இப்போ மூன்றாவது கட்சிங்கிற மாதிரியெல்லாம் வந்திருக்கிறீங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் தமிழ் தேசியத்தை பாதிக்கக்கூடிய, தமிழ் மண்ணை அழிக்கக்கூடிய இதுக்கு எதிராக என்ன போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் சொல்ல போனாக்கா பல பொலிட்டிக்கல் ஸ்டாண்டில் நீங்கள் பிஜேபியை சப்போர்ட் பண்ணுறீங்க.
ஏது உதாரணம் சொல்லுங்களேன். இப்போ நான் வந்து இப்போ ஆலந்தூர் வந்து விமான விரிவாக்கம் இருக்குல்ல, அதை அவங்க எதுக்குறாங்க.
பரந்தூர் பரந்தூர்,
பரந்தூர் விமான விரிவாக்கம் இருக்குல்ல, அதை வந்து அவங்க எதுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம். அந்த எதிர்ப்புங்கிறது ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சிம்பாலிக்காக இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. பரந்தூர் விமான நிலையங்கிறத சரி என்னோட எதிர்த்துட்டேன் என்பதாகவா? அப்படி இல்லைல்ல. அது முழுமுற்றாக நீக்கப்படுவதற்கு என்ன தொடர்ச்சியான போராட்டம்? இப்போ நீங்கள் ஸ்டெர்லைட்டுங்கிறது இன்றைக்கி மூடி கிடக்குன்னாக்கா அது கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு கால போராட்டம்.
ம்
அது வந்து தொடங்கப்பட்டதுலேருந்து அங்கே உள்ளூர் மக்கள் வந்து போராட்டம் நடத்தினது, பல இயக்கங்கள். அது இப்போ மூடுற வரைக்கும் அந்த போராட்டம் நடந்தது. அப்படி இந்த தமிழ் மண்ணை பாதுகாப்பதற்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் அது.
ஒரு அவங்களும் வந்து உறக்க இன்னைக்கு வந்து டாஸ்மார்க் ஒழிப்பில் அவங்க கடுமையாக எதிர்க்கக்கூடியவங்களா இருக்காங்க.
இன்னொரு பேசிக்காக ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஆ
அவரோ அவங்க கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் போன்றவர்களோ அவங்க என்ன கோட்பாடு சொல்கிறாங்க?
ம்
இப்போ நான் சொல்கிறேன், எனக்கு according to the issue, political issue அல்லது மற்ற
ம் மக்கள் பிரச்சனைகளுக்கு
பிரச்சனைகள்லையோ மக்கள் நிலையிலேருந்து அதை எதுக்கிறது அல்லது சப்போர்ட் பண்ணுறது, இந்த நிலை எடுக்கிறேன்ல. இவங்க திமுகவை அகற்றுவதான் கொள்கைன்னு இவர் பேசுகிறாரு, சாட்டை துரைமுருகன் பேசுகிறாரு, சீமானே தான் பேசுகிறார். இது ஒரு கொள்கை, அது இதுவா கொள்கை?
திராவிட ஆட்சி இல்லாத ஒரு ஆட்சியை நிறுவனம் அப்படிங்கிறது அவங்களுடைய அஜெண்டா.
அது என்ன கொள்கைன்னு சொல்கிறேன்
அவங்க வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணில் வைக்கணும், இது தமிழர் நாடு அப்படிங்கிறது அவங்களுடைய பாதையா இருக்குல்ல தோழர்.
நான். சொல்கிறேன், தமிழ் தேசியத்துக்கு யார் ஆக்சுவலாக எதிரிப்போம்?
உங்களுக்கு
தமிழ் தேசியத்துக்கு திமுகவா அல்லது வந்து மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபியா? ஆக்சுவலாக மெயினாக ஒரு Tamil Nadu மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் அந்த மாநிலங்கள் உரிமை சார்ந்து ஜிஎஸ்டியிலேருந்து அல்லது மின் திட்டம், உதய மின் திட்டத்தை இம்போஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் எடுத்துங்க. அல்லது நீட்டு என்கிற தேர்வு முறை எதை எடுத்துங்க, ஒரு மாநிலத்துடைய சுதந்திரத்திற்கு இறையாண்மைக்கு முதல் தடையாக இருப்பது எது? அதானே. ஆனால் இவங்க கோட்பாடு ரீதியாக என்ன சொல்கிறாங்க? கொள்கை ரீதியாகவே திமுகவை அகற்றுவது தான் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய முதன்மையான நோக்கம். இது எப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாக்கா இது மறைமுகமாக அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை அல்லது கதவை திறந்து விடுறது.
இது பலரும் இதுக்குள்ளே போகலாம்.
ம்
இது இதுக்குள்ளே விவாதம் அது மாதிரி போகிறா இருந்தாக்கா ஃப்ரம் the material சொல்ல முடியும்.
ம்
நீங்கள் வெவ்வேறு இஷ்யூவில் நீங்கள் எப்படி வந்து திமுகவை எதிர்ப்பதன் மூலமாக அந்த இடத்த நீங்கள் வெக்கேட் பண்ணி கொடுக்குறீங்க பிஜேபிக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஆக்சுவலாக இதுதான். ஏன் பலரும் வந்து நீங்கள் பிஜேபியோட பி டீம் என்று சொல்லுகிற அளவுக்கு தான் அவங்களுடைய ஒவ்வொரு இஷ்யூலையும் சரி அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் அப்படி தானே இருக்குது. அது திமுகவை ஒரு இஷ்யூ பேசிஸில் எதிர்க்கிறது வேற அது. ஆனால் இன்னைக்கு நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு இந்தியாவுக்கே மிகப்பெரிய ஆபத்து கான்ஸ்டியூஷனுக்கு ஆபத்தை ஏற்படுத்து. கான்ஸ்டியூஷன் தான் நம்மளை டிரைவ் பண்ணுது. கான்ஸ்டியூஷனுக்கு மிகப்பெரிய ஆபத்து அதுதான். அது அதை நீங்கள் மிகப்பெரிய எதிரியாக பார்த்து அதற்கு எதிராக நீங்கள் பண்ணுவீங்களா, அல்லது இஷ்யூ பேசிஸில் சில பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இடைஞ்சலை உருவாக்கக்கூடிய இதுதான் எங்களோட முதன்மை எதிரின்னு பார்ப்பீங்களா? எது பார்வை? அது
திரும்ப நான் மதுவிலக்கு வரணும். இப்போ மதுவிலக்கு எதிராக வந்து மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு பெரிய மாநாடை வந்து நடத்த போகுது. இப்போ இந்த நேரத்தில் மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய ஸ்டாண்ட் என்ன?
மதுவுக்கு எதிராக நடத்தப்படுகின்ற இது போன்ற மாநாடுகளோ கூட்டங்களோ நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். மிகச் சரியானது அது. மது மட்டும் அவர் சொல்லியிருக்காரு, மது மற்றும் போதைகள் இதை மொத்தத்தையும் வந்து ஒரு காம்ப்ரஹென்சிவாக தான் இது ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். அதற்காக யாரையெல்லாம் அழைக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் அண்ணா அதிமுக இருந்தாலும் நாங்கள் அழைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து அவங்களுடைய கடந்த கால ஒரு விஷயத்த சொல்கிறாரு, சாதிய சக்திகளை இதில் இணைத்துக்கொள்ள முடியாது, ஏன்னா கடந்த காலத்தை கசப்பான அனுபவம்னு சொல்லி இவங்க
ம் யாரை சொல்றாரு?
தெளிவாக பாமக தான் சொல்கிறாரு. அதாவது ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் குரலாகவும் அவர் எல்லோருக்குமானவராக இப்போ எவாலுவேட் ஆயிரு.
ம் ஆனால் தொடக்கத்திலிருந்து பாமக தானே மதுவிலக்கு பேசிட்டே வரக்கூடியது.
ஆமாம், அது என்னன்னு சொன்னால் அது வந்து ஒரு ஆதிக்க சாதி மனோபாவத்தை வெளிப்படுத்தி அதில் நாங்கள் கசப்பாக நாங்கள் ஒரு கசப்பை உணர்ந்திருக்கிறோம். ஸோ அவங்கள இணைத்து கொள்ள முடியாதுன்னு சொல்கிறார் இல்லையா? அப்போ அனுபவத்திலிருந்து அவங்க மது ஒழிப்புங்கிறத இன்ட்ரெஸ்டாக இருந்தாலும் அவங்க கூட இணைந்து ஒரு இயக்கத்தை பண்ண முடியாது, ஒரு போராட்டத்தையோ ஒரு இது பண்ண முடியாதுன்னு சொல்கிறாருல, அனுபவத்தின் மூலமாக தானே. அப்படி ஒரு அனுபவம் இல்லையா மது என்கிற விஷயத்தில் அதிமுகவுடைய கடந்த காலங்களில் அதிமுக தோன்றிய காலத்தை எம்ஜிஆர் காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அதை மாநாட்டில் அவங்கள அழைப்பதற்கு அவங்க டிசர்வ் ஆகுது. அதில் அனுபவத்தை பார்க்க முடியாதா, பார்க்கக்கூடாதா?
அப்ப என்ன விடுதலை சிறுத்தைகள் எதை விரும்புகிறது அப்படின்னா?
அதில் தான் எல்லாரும் என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, நீங்கள் அலைன் வேறு அலைனை நீங்கள் நோக்கி போகிறீங்க.
ம்
மது ஒழிப்புங்கிறது கூட, மது ஒழிப்புங்கிறத விட ஏற்கனவே அதிகார பகிர்வு
ம்
என்ன, நாங்கள் இப்போ எங்களை ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டோம், இருந்தாலும் கூட்டணியில் தான் இருக்கிறோம், ஆனால் பழைய மாதிரி ஒரு 4-5 சீட்டு கொடுத்து மட்டும் உங்க க்ளோஸ் பண்ணிக்க முடியாது, எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும், அதை கேட்பது அப்படிங்கிறதுக்கானது எங்களோட ஸ்ட்ரென்த்தை காட்டுறது அல்லது அதுக்கான ஏற்பாடுகள் செய்கிறதுங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை உருவாக்குற மாதிரி இருக்குது.
ம்
ஏன்னா பழைய கசப்பான அனுபவத்திலேருந்து பாமகவை கூப்பிட முடியாது என்று சொன்னால் இது மது ஒழிப்புங்கிறது. இந்த விஷயத்தில் பழைய கசப்பான அனுபவம் இருக்குல்ல, அதிமுக கூட்டு இருக்குல்ல, நான் சொல்கிறேன் திமுகவை கூப்பிட முடியாங்கிற.
அதிமுக. ம்
இந்த இஷ்யூவில் நீங்கள் திமுகவே கூப்பிட முடியாதுன்னு நான் சொல்கிறேன். நாங்கள் பொலிட்டிக்கலாக காவி எதிர்ப்பில் திமுக ஓகே, அதெல்லாம் ரைட்டு, இந்தியா கூட்டணி. ஆனால் டாஸ்மாக் விஷயத்தில் திமுகவுக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்கிறேன். இப்போ அண்ணா திமுகவுக்கு மட்டும் எது வருதுங்கிறேன் நான். இதுதான் அவர்கள் மீது நான் வைக்கக்கூடிய விமர்சனம், நாங்கள் வைக்கக்கூடிய விமர்சனம்.
விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு மீது.
ஆமாம், அதனால் இப்போ அவங்களையும் கூப்பிட்டுக்கலான்னு சொன்னாக்கா அவங்களோட நோக்கங்கிறது அவங்களையும் கூப்பிட்டு வச்சு மது ஒழிப்பா, அல்லது இந்த மாநாட்டின் மூலமாக நீங்கள் வேறு ஏதாவது பார்கெனிங் போக போகிறீங்களா, அல்லது வேறு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
ஆனால் அதே நேரத்தில் வெளிப்படையாக அதிமுக அவங்க அழைக்கிறாங்க, பாமகவை அழைக்கல, நாம் தமிழர் கட்சியை அழைக்கல, விடுதலை இது இடதுசாரி அமைப்புகளை கூட அழைப்பு விடலையே.
இல்லை ஸ்பெசிஃபிக்காக அழைக்கல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அதிமுகவும் கூட வரலான்னு சொல்கிறாங்க. இங்கே ஸ்பெசிஃபிக் மற்றவங்க எல்லாருக்கும் மற்றபடி ரெண்டு விஷயத்தை வந்து ரெண்டு பேரும் ஆக்சுவலாகவே வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. பாமக பாஜக கிடையாது, நாம் தமிழர் இன்னும் குறிப்பிடல நினைக்கிறேன். பாமக பாஜக கிடையாது, அதிமுகவையும் நாங்கள் அழைப்போம் அப்படின்னா மற்ற எல்லாரையும் கூப்பிடுவோன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்ல யாரும் அழைக்கலை. நான் பேசுகிறது நீங்கள் ரெண்டு பேரையும் அழைக்கிறது இல்லைங்கிறத உடன்பாடு, ஓகே ஓகே. அதில் வந்து எங்களுக்கு வேறு காரணம் இருக்குது. நாங்கள் அவங்கள வந்து மதுங்கிற விஷயத்தில் மட்டும் கிடையாது, இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் நீங்கள் வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு என்கிற வகையில் வேறு லோக்கல் இஷ்யூவில் கூட உங்களுக்கு ஆக்சுவலாக சீரியஸான இன்ட்ரெஸ்ட் கூட இருக்கலாம் மது ஒழிப்பில். பட்டு இந்த பொலிட்டிக்கலாக இதில் நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்க. எங்களுக்கு முக்கியமானது அதுதான், முக்கியமான இஷ்யூ. முக்கியமான இஷ்யூவில் நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது உங்களை லோக்கல் இஷ்யூவில் கூட உங்களை இணைத்துக்கொள்ள முடியாது. இப்போ எங்களோட பார்வை அது. பட்டு
ம்
அது ஆனால் அதிமுகவும் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்கிறதுல இந்த மாநாடு நடத்துவது இந்த இஷ்யூக்காக, எதுக்கு? மது ஒழிப்புக்காக. மது ஒழிப்பு என்கிற கேம்பெயினுக்கு டிசர்வா யார்?
ம் ம் அதிமுக
அதிமுக கிடையவே கிடையாது. ரெண்டு பேரும் அதுக்கு வர முடியாதுங்கிறது தான். இதில் வேறு சில விஷயங்கள் உண்டு. நாங்களாம் கூட இப்போ லோக்கல் டாஸ்மாக் போராட்டத்தில் அதிமுக திமுக உள்ளூரில் உள்ளவங்களாம் வர்றாங்க, அவங்க கலந்துக்கிறாங்க.
வர்றாங்க, கலந்துக்கிறாங்க.
ஏன்னா அது அவங்க பாதிக்கப்பட்டவங்க வர்றாங்க. அது மக்கள் என்கிறதுல அவங்களுக்கு பெரிய அளவுக்கெல்லாம் கிடையாது. அவங்க வந்து அதிமுக இருப்பாங்க, திமுக இருப்பாங்க, வேறு சில சாதி அமைப்பில் சங்கத்திலலாம் கூட இருக்கிறாங்க. அவங்க பாதிக்கப்பட்டவங்க வர்றாங்க, நாங்களாம் சேர்ந்து கூட பண்ணுறோம், அது வேறு விஷயம். ஒரு அமைப்பு என்கிற வகையில் இதில் பங்கேற்பதற்கு அதிமுகவும் தகுதி கிடையாது, திமுகவும் தகுதி கிடையாது.